தீபாவளிக்கு இது இல்லாமல் எப்படிங்க? லஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறமா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சுட சுட டீயோட இதை வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப்பு மைதா மாவு, 1.5 ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்குங்க. அப்போ தான் ரொம்ப தண்ணி ஆகாமல் இருக்கும். இப்போ கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி திக்காக பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் ஒரே ஒரு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். நல்ல மணமாக இருக்கும். ஒரே ஒரு ஏலக்காவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட சமையல் சோடா இருக்கு இல்லையா, ஆப்ப சோடா, இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் திக்காக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நேந்திர பழம் தான் நான் எடுத்திருக்கேன். நேந்திர பழம் நல்லா பழுத்ததாக இருக்கணும். இந்த பழத்தில் பண்ணும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போ இந்த பழத்தை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 4 பீசஸாக இதை கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணணும், இல்லாட்டா பழம் உடஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதுக்கு வந்து கடலை மாவு யூஸ் பண்ணக்கூடாது, மைதா மாவு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டால் ஒரு 2 நிமிஷத்துலேயே திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். மொத்தமாக ஒரு 4 நிமிஷத்தில் இதை நீங்கள் பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான Nendra pazham bhaji ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கேரளாவில் pazham poriன்னு சொல்லுவாங்க. நான் ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான கலரில் நல்ல மணமாக இருக்கும். இதை ஓப்பன் பண்ணும் போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல மழை பெய்யும் போது சுட சுட டீக்கு இதை சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.